ரிஷபம். அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பதினொன்றில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். பொருளாதார நிலையில் உயர்வு ஏற்படும். மக்களிடையே பிரபலம் அடைவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு வந்து சேரும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து சேர்க்கை உண்டு. பதினான்கு மையஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கு பிறகு குரு பகவான் இரண்டில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையில் உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். விலகி சென்ற உறவுகள் விரும்பி வருவார்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் இனிய பேச்சால் மற்றவர்களை எளிதில் கவர்வீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பதினெட்டு முதல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ராகு கேது பகவான் முறையே பத்து நான்கில் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். தொழிலில் மாற்றங்கள் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. இருப்பினும் தாய் உடல் நலனில் கவனம் தேவை. உறவுகளால் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகளுக்கு புதிய வியாபாரம் முயற்சிகள் கைகூடும். கூட்டாளிகள் மற்றும் பணியாட்களால் ஆதாயம் உண்டு. உங்கள் நிறுவனம் பிரபலமடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகள், சக ஊழியர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு தேடி வரும். அலுவலகத்தில் மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண் எடுப்பீர்கள். விளையாட்டுத் துறையிலும் சாதனை படைப்பீர்கள். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களால் பாராட்டப்படுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு தலைமையிடம் நெருக்கம் அதிகரிக்கும். தலைமை உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சகாக்கள் சாதகமாக செயல்படுவார்கள். மக்களிடையே பிரபலமடைவீர்கள். கலைத்துறையினருக்கு தற்போதுள்ள வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள விகிதம் உயரும். பரிகாரம்: திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமியை வெள்ளிக்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.